இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 91ஆம் அதிகாரம் 3ஆம் திருவசனம். ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஏன் முகத்தில் வாட்டம்? சிலர் உங்கள் வாழ்க்கையில் வேடனின் கண்ணியைப் போல் ஏதோ ஒன்றில் மாட்டிக்கொண்டதாய் உணர்கிறீர்கள். முன்பும் செல்ல முடியவில்லை, பின்வாங்கவும் முடியவில்லை, கண்ணியைப் போல் என் வாழ்க்கை இருக்கின்றது என்று வருத்தத்தோடு இருக்கின்றீர்கள். சிலர் ஏன் எனக்கு இந்த நோய் வந்தது, ஏன் இந்த உடல் நல சீர்கேடு எனக்கு வந்தது என்று யோசிக்கிறீர்கள். மாத்திரை மருந்துகள் தினமும் நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கின்றேன், எத்தனை நாள் இப்படியாய் என் வாழ்க்கை போகும் என்று நினைக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களிடம் என்று கூறுகிறார், உன் வாழ்க்கை கண்ணியைப் போல் என்று இருந்தாலும் அந்த வேடனின் கண்ணியினின்று நான் உன்னை விடுவிப்பேன். இன்று நோயால் நீ வருத்திக் கொண்டு இருந்தாலும், உடல் நல சோர்வு உனக்கு இருந்தாலும், அந்த கொன்றழிக்கும் கொள்ளை நோயினின்று உன்னை நான் தப்புவிப்பேன் என்கிறார் இயேசு. உங்களை பார்த்து இன்று ஒரு நல்ல வாக்கு வந்திருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இனி எல்லாம் சுகமே என்பதுதான் அந்த வாக்கியம். விவிலியத்தில் காணப்படும் அடிக்கடி பயன்படுத்தப்படும் உருவகங்களில் ஒன்று கண்ணி என்னும் வார்த்தை. கண்ணியில் அகப்பட்ட பறவை, கண்ணியில் அகப்பட்ட மான், வேடரின் கண்ணி என அடிக்கடி இந்த வார்த்தைகளை ஞான நூல்களில், குறிப்பாக நீதிமொழிகள், சீராக்கின் ஞான நூல், திருப்பாடல்கள் இவற்றில் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். கண்ணியில் மாட்டிக்கொள்வது என்றால் நாம் அனுபவித்திராத ஒன்றாக இருக்கலாம். அதையெல்லாம் சண்டையில்தானே பயன்படுத்துவார்கள். நிலத்தை நோண்டி அதன் அடியே புதைத்து வைப்பார்கள். யாராவது அதை மிதித்து விட்டார்கள் என்றால் அது வெடித்துவிடும். இதையெல்லாம் நாம் படத்தில் பார்த்திருக்கின்றோம். ஆனால் கண்ணியின் மேல் ஒருவன் கால் வைத்து விட்டான் என்றால் காலை எடுத்தாலும் சாவு, எடுக்காமல் எவ்வளவு நேரம் அவனால் நிற்க முடியும்? எதை செய்தாலும் இழப்பு கண்ணியில் மாட்டிக்கொண்டவர்களுக்கு நிச்சயம் இருக்கும். அவ்வளவு பலமான வார்த்தை கண்ணி என்னும் வார்த்தை.
அதனால்தான் அந்த வார்த்தையை இன்று இயேசு பயன்படுத்தி உங்களிடம் பேசுகிறார். இதே போல ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இன்று இருக்கலாம். உள்ளே வந்துவிட்டேன், பின்வாங்கவும் முடியவில்லை, என்ன செய்வதென்று தெரியவில்லை. படிப்பதற்கு சம்பளம் என்று கூறினார்கள். படிக்க ஆரம்பித்தேன். இந்த வேலையில் இவ்வளவு சம்பளம் கிடைக்கும் என்றார்கள். வேலையை துவங்கினேன். ஆனால் நான் நினைத்தது போல் இங்கு எதுவுமே இல்லை. என் ஆசை, என் கனவுகளில் நான் அசை போட்டது போல் இங்கு எந்த சூழ்நிலையும் இல்லை. ஆனால் என் பணத்தை கையிலிருந்து போட்டுவிட்டேன். பிசினஸை துவங்கிவிட்டேன். இனி என்னால் பின்வாங்கவும் முடியவில்லை. வாழ்க்கையை துவங்கிவிட்டேன். இவரை கைபிடித்து விட்டேன். அதன் பிறகுதான் எனக்கு தெரிகிறது இவரிடம் இந்த கெட்ட குணங்கள் இருக்கின்றது என்பதாய். இவரோடு இணைந்து வாழவும் முடியவில்லை. இந்த வாழ்க்கையை விட்டு விலகவும் முடியவில்லை. இந்த படிப்பு மிக கடினமாயிருக்கின்றது. ஆனால் என் பெற்றோர் இவ்வளவு ஃபீஸ் கட்டிவிட்டார்கள். முடியவில்லை என்று அவரிடம் கூறினாலும் அவர்கள் வருத்தப்படுவார்கள், மனம் சோர்ந்து போவார்கள். ஆனால் என்னாலும் படிக்க முடியவில்லை, ரொம்ப டஃப்பாக இருக்கின்றது, ஃபெயிலாகி விடுவேன். இப்படி எந்த விதமான நிலையில் நீங்கள் இருந்தாலும் இன்று ஆண்டவர் உங்களிடம் சொல்லும் வார்த்தை, வேடரின் கண்ணி நின்று கொன்றழிக்கும் கொள்ளை நோயினின்று நான் உன்னை தப்புவிப்பேன் என்கிறார் இயேசு. சுற்றியும் முற்றிலும் பார்க்காதீர்கள். உங்களை சுற்றி இருக்கும் நிலையை மனதில் போடாதீர்கள். தைரியமாய் காரியத்தை எடுத்து நடத்துங்கள். அது எப்பேற்பட்ட கண்ணியாய் வேண்டுமானாலும் இருக்கட்டுமே, நம் இயேசு உங்களுடன் இருக்கிறார். உங்கள் கைப்பிடித்து நடத்துவார். அந்த கண்ணியின் மேல் கால் வைத்து விட்டேனே என்று வருந்தாதீர்கள். கண்ணி வெடிக்காமல் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் அந்த கண்ணியினின்று உங்களை விடுவிப்பார் இயேசு. ஏதோ ஒரு நபரால், ஏதோ ஒரு சூழ்நிலையால் செய்வதறியாது தற்போது நிற்கின்றீர்களே, அதுதான் கண்ணியில் அகப்பட்ட நிலை. கண்ணி கொடுமையான ஒன்று. ஏனெனில் இதிலிருந்து தப்பிக்க முயலும் போதுதான் நாம் இன்னும் இன்னும் இடியாப்ப சிக்கல் போல அதில் அதிகம் மாட்டிக்கொள்வோம். கண்ணியில் மாட்டிய பறவை தன் ரக்கையை அடித்து வெளியே பறக்க முயலும் போதுதான் தன்னையே அறியாமலேயே கண்ணியின் முடிச்சை இன்னும் இறுக்கி விடுகின்றது அந்த பறவை. அந்த நேரத்தில், கண்ணியில் சிக்கிக்கொண்ட நேரத்தில், செய்வதறியாது நம் மனம் இருக்கும் நேரத்தில் நம் சிந்தனை இரண்டு நிலைகளில் இருக்குமாம். ஒன்று, இந்த நிமிடமே இல்லாமல் போயிருக்க கூடாதா? ஏன் இது என் வாழ்வில் நடந்தது?
இரண்டு, காலத்தை அப்படியே பின்னோக்கி நகர்த்தி நான் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்க கூடாதா? இந்த திருமணத்திற்கு முன், இந்த வேலையை எடுப்பதற்கு முன், இந்த படிப்பை துவங்குவதற்கு முன், இந்த பிசினஸை துவங்குவதற்கு முன், இந்த வீடு கட்டும் காரியத்தை நான் துவங்குவதற்கு முன் கொஞ்சம் யோசித்திருக்க கூடாதா? எனக்கு இவ்வளவு பணம் இருக்கின்றதா? இவ்வளவு திறமை இருக்கின்றதா? என்னால் இதை செய்ய முடியுமா என்று நான் சிந்தித்திருக்க கூடாதா என்று தோன்றும். இந்த இரண்டு எண்ணங்களுமே யதார்த்தத்திற்கு எதிரானவை நண்பர்களே, முரணானவை நண்பர்களே. நான் கண்ணியில் அகப்பட்ட இந்த நிலை என் குடும்பத்திற்கு, எனக்கு வர காரணம் என்ன? என்னிடம் காணப்படும் குறைவுகள் யாவை? இவற்றை இன்றைய நாளில் சிந்தித்துப் பாருங்கள். ஜெபிக்க மறந்தேன், கவனமாக இருக்க மறந்தேன், டெசிஷன் மேக்கிங்கில் தவறு செய்தேன், தடுமாற்றம் அடைந்தேன், அளவுக்கு மீறி ஆசைப்பட்டேன், என்னை சரியாய் புரிந்து கொள்ள மறந்தேன் என்று உணர்வீர்கள். ஆனால் பரவாயில்லை, உங்களுக்கு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்த நான் விரும்பவில்லை. இன்று எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் அதின் இயேசுவின் துணையோடு நீங்கள் வெளியே வருவீர்கள். அவர் உங்களை கைப்பிடித்து நடத்துவார், மாற்றி விடுவார். சூழ்நிலைகள் மாறும், கதவுகள் திறக்கும். கண்ணியில் விழுந்த நீங்கள் வெற்றியுடன் வெளியே எழுவீர்கள். கருணையோடு உங்களை கைதூக்குவார் இயேசு. நீங்களும் அதை சாட்சியாய் பார்ப்பீர்கள். என் வாழ்வில் இப்படியான ஒரு நிலை இருந்தது, இப்படியான ஒரு கண்ணியில் நானும் சிக்கி இருக்கின்றேன். ஆனால் அதிலிருந்து என்னை மீட்டவர் என் இயேசு, என்னை வெற்றியுடன் இன்று நடத்துபவர் என் இயேசு என்று பலரிடம் உங்கள் நாவுகள் பகிரும். அந்த நாள் விரைவில் உள்ளது. ஜெபிக்கலாமா? இயேசுவே, வேடனை போன்ற தீய எண்ணம் கொண்ட மனிதர்கள் எங்கள் வாழ்வில் கொண்டு வரும் எல்லா கண்ணியினின்றும் எங்களை தப்புவியும். இந்த பூமியில் சத்ருவானவன் பரப்பும் எல்லா கொள்ளை நோய்களிலிருந்தும் எங்களை தப்புவியும், வழிநடத்தும். நோயற்ற வாழ்வை, பயமற்ற வாழ்வை, நிம்மதி, அமைதி, சமாதானம் நிறைந்த, ஜபம் நிறைந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களுக்கு துணை செய்யும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.